ராஜாதி ராஜம் வந்தேனே வந்தேன் ஐயா, வந்தனோ தந்தேன் ஐயா.
ஒரே படத்தில் அதிக ரோல்களில் நடித்த ஹீரோ யாருன்னு கேட்டால் டக்குன்னு சொல்லிடுவோம், சிவாஜி கணேசன். இல்லை இல்லை இல்லை, தப்பு தப்பு தப்பு, கமலஹாசன். அதுதான் சிவாஜியின் நவவை முந்திவிட்டதே கமலின் தஸ். ஆனாலும் விடை இவங்க ரெண்டு பேருமே இல்லை, வேறு ஒரு நடிகர். யார் அவர்னு வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உலகிலேயே ஒரே படத்தில் அதிக ரோல்கள் செஞ்ச நடிகர் யாரு என்று உங்களுக்கு தெரியுமா? வட ஐரோப்பியா பகுதியில் இருக்கும் எஸ்டோனியா நாட்டை சேர்ந்த நடிகர் மார்க் சாண்டிர். நடிகர், இயக்குனர், பாடகர், எழுத்தாளர், ஓவியர் இப்படி பன்முகத்தன்மை கொண்ட இவர் இயக்கி நடித்த டாக்டர் சாண்டர்ஸ் ஸ்லீப் கியூ என்கிற படத்தில் மொத்தம் 48 ரோல்களில் நடித்து உலக சாதனை செஞ்சிருக்கார் இவர்.
Don't worry. I will put you to your rest.
இதனால் இவர் பேர் இப்போ கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இந்த படத்தில் இவர் முதலில் உருவாக்கியது வெறும் 16 கேரக்டர்ஸ் தான். ஆனால் இந்தியாவை சேர்ந்த ஒரு நடிகர் தான் உலகத்திலேயே அதிக வேடங்கள் போட்டவர் என்பதை அறிந்ததும் அதை முறியடிக்க வேண்டும் என்றே தன் படத்தில் 48 வேஷங்களை போட்டுக் கொண்டிருக்கிறார். உலக நாயகனை பீடு செய்ய 11க்கு மேலே இருந்தால் போதுமே, எதுக்கு 48 அப்படின்னு கேட்குறீங்களா? இவரை அதிர வைத்த, பொறாமைப்பட வைத்த சாதனையை முறியடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உண்டாக்கியது நம்ம கமலண்ணா இல்லை, அவர் வேறொரு நடிகர், ஒரு மலையாள நடிகர், பேரு ஜான்சன் ஜார்ஜ். அதிகம் கேள்விப்படாத தெரிந்திராத இவர்தான் முந்தைய உலக சாதனைக்கு சொந்தக்காரர். PR Unnikrishnan இயக்கத்தில் உருவான ஆரான ஞான் என்கிற மலையாள படத்தில் இவர் 45 வேடங்களில் நடித்திருக்கிறார். 2018ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் இவர் காந்தியாக, இயேசுவாக, புத்தராக, டாவின்சியாக, விவேகானந்தராக, அன்னை தெரசாவாக, அப்துல் கலாமாக, சார்லி சாப்ளினாக பல பல வேஷங்கள் போட்டு நடித்திருக்கிறார். பக்கத்து மாநிலக்காரரின் சாதனை கூட நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு பாருங்க. இப்படி பல கெட்டப்புகள் கணக்கில் எடுத்தால் நம்ம விக்ரம் பண்ணியிருக்கார், சூர்யா பண்ணியிருக்கார், அட தலைவர் ரஜினி கூட செஞ்சிருக்கார்.
ஆனால் கெட்டப்பும் கேரக்டர் ரோலும் ஒன்னா புரியல. சரி, துவக்கத்தில் கேட்டது போல தமிழ் படத்தில் அதிக வேடங்கள் போட்ட நடிகர் யார்? சிவாஜி 9 வேடங்களில் நடித்த நவராத்திரி வருவதற்கு 14 வருஷங்களுக்கு முன்னே, 10 வேடங்களில் கமல் நடித்த தசாவதாரம் வருவதற்கு முன்பே ஒரே படத்தில் 11 வேடத்தில் நடித்திருக்கிறார் ஒருவர். அவர்தான் பிரபல வில்லன் நடிகர் எம்.என். நம்பியார். 1950 வெளியான திகம்பர சாமியார் படத்துல தான் நம்பியார் 11 விதமான வேஷங்கள் செஞ்சிருக்கார். சாமியார், துறவி, பட்டாணி, ரவுத்தர், நொண்டி, கன்னடக்காரன், நாதஸ்வர வித்துவான், குடுகுடுபைக்காரன் என்று அந்த காலத்திலேயே 11 வேஷங்களை போட்டு கலக்கி இருக்கிறார் நம்பியார். ஆனாலும் என்ன செய்ய, நாம அவரை டேய் கபாலி அப்படின்னு அடியாளா கூப்பிடும் வில்லனா ஆக்கி விட்டுட்டோம்.
பிரபல வைர வியாபாரி ரஞ்சித் குமார்.
ரைட்டு, இந்த வீடியோவை எப்படியாச்சும் உலகநாயகனின் பார்வைக்கு கொண்டு போய் சேர்த்துடுங்க.
ஆனா குழந்தைய உங்க குழந்தையவே
அடுத்த படத்திலேயே 50 வேஷங்கள் போட்டு உலக சாதனையை மீட்டு இந்தியாவுக்கு மீண்டும் கொண்டு வந்து விடுவார். இந்த ஸ்டோரி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.